ஒரு கருத்து என்ன வைக்கிறாங்கன்னு கேட்டா ஒரு நாடு இந்தியா ஒரு நாடு ஒரு சமுதாயம் ஒரு மக்கள் இப்படி இருக்கிற நேரத்தில் சட்டங்கள் முஸ்லிமுக்கு ஒரு சட்டம் இந்துவுக்கு ஒரு சட்டம் கிறிஸ்துவுக்கு ஒரு சட்டம் இந்த நாட்டில் இருக்குது அப்படி இருக்கக்கூடாது எல்லாருக்கும் பொதுவான சட்டத்தை கொண்டு வரணும் பொதுவான சிவில் சட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கருத்து பரவலாக இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் வைக்கப்படுகிறது பரவலாக வைக்கப்படுகிறது இதுல நம்ம விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா நாட்டினுடைய சட்டங்கள் ரெண்டு வகை விளங்கணும் தெளிவா நான் கீழே இருந்தே சொல்லிடுறேன் சிவில் சட்டம் தான் என்னங்கிறது தான் பொது சிவில் சட்டம் வழங்கும் நம்ம நாட்டில் நம்ம நாட்டில் உலகத்தில் எந்த நாடா இருந்தாலும் சட்டங்களை இரண்டு கூறா பிரிக்கிறாங்க ஒன்னு கிரிமினல் சட்டங்கள் இன்னொன்னு வந்து சிவில் சட்டங்கள் இந்த சிவில் கிரிமினலை வேறுபடுத்துறதா இருந்தா எளிமையான முறையில் நான் உங்களுக்கு சொல்வதாக இருந்தால் எந்த விஷயத்தில் சம்பந்தப்பட்ட ரெண்டு பேரும் காம்பரமைஸ் ஆகிவிட்டால் வழக்கு தொடுக்க முடியாதோ நடவடிக்கை எடுக்க முடியாதோ அதுக்கு பேர் சிவில் எந்த பிரச்சனையில் காம்பரமைஸ் ஆனாலும் கவர்மெண்ட் தலையிடுமோ அதுக்கு பேர் கிரிமினல் நான் உங்களுக்கு புரிய வேற வார்த்தை சட்டத்தில் சொல்லுவாங்க நான் வேற நான் உங்களுக்கு புரியறதுக்காக வேற ஸ்டைல நான் சொல்றேன் இப்போ எனக்கு இவர் ஆயிரம் ரூபாய் வாங்கி ஏமாத்திட்டாரு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் நாங்க ரெண்டு பேரும் ராசியாகிட்டோம் ஆகிட்டோம் போயிட்டு போய் மனுஷன் கேப்பாங்க மனுஷன் வாபஸ் வாங்கிட்டா இவரை உணர்ந்த முடியாது நான் காசு கொடுத்தேன் இவர் என்னை ஏமாத்தி விட்டாரு நாங்க ரெண்டு பேரும் உதாரணத்துக்கு தான் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டோம் இப்ப போலீஸ் ஏமாள் நடவடிக்கை எடுக்கல இல்லையா நான் ஒரு வீட்டுல திருடி போட்டேன் ஒரு வீட்டுல நாளைக்கு திருடி போலீஸ் கேஸ் போட்டுருச்சு திருட்டு கொடுத்த வீட்டுக்காரன் போய் நாங்க காம்பரமைஸ் ஆகிட்டோட விட மாட்டான் திருட்டு கொடுத்த வீட்டுக்காரன் நாங்க நான் மன்னிச்சுட்டேன் வர என் வீட்டுல திருட்டு நான் பரவாயில்லை அப்படின்னு விட்டேன் இன்னொரு வீட்டு வச்சு விடுவான் அது வந்து அதுல வந்து நாங்க ரெண்டு பேரும் சாம்பர மைசு ஆகுறதுனால சட்டம் வந்து ஒதுங்காது அப்ப திருட்டுங்கிறது கிரிமினலு கொலை செஞ்சு விட்டு அவன் மௌண்ட போய் மனித கேட்கறது நான் கொலை செஞ்சு உங்களுக்கு சாப்பிடாத நீ மனுஷன் கேட்கறது நாங்க ராசி ஆயிட்டோம் எங்களை விட்டுருக்கேங்கிறது கூட்டாது அரசாங்கம் என்ன செய்யாது கூட்டாது அப்ப சட்டங்கள்ல வந்து நமக்குள்ள காம்பரமைஸ் விட்டால் எங்கே எல்லாம் என் வீட்டு இடத்த ஒருத்தன் ஒரு ஜான் சேர்த்து கட்டிவிட்டான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் நானே வாபஸ் வாங்குறேன் கேஸ் இல்ல ரெண்டு பேரும் உணர முடியாது இதுதான் சிவில் உரிமை இதுக்கு பேர் உரிமை உரிமை இயல் எங்க ரெண்டு பேர் உரிமை சம்பந்தப்பட்டது உரிமையை தாண்டி சட்டம் ஒழுந்து சம்பந்தப்பட்டதுன்னு வந்து விடுமையானால் அந்த சட்டங்களுக்கு பேர் கிரிமினல் சட்டம் இதை விளைவிக்கணும் இப்ப கிரிமினல் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லீமுக்கும் ஒரே கிரிமினல் சட்டம்தான் இந்துவுக்கும் இந்த நாட்டில் ஒரே கிரிமினல் சட்டம்தான் தான் கிறிஸ்துவருக்கும் ஒரே கிரிமினல் சட்டம்தான் நான் திருடு நாள் எனக்கு என்ன தண்டனை தருவாங்களோ அதுதான் ராமசாமிக்கும் கொடுப்பாங்க டேவிட்டுக்கும் கொடுப்பாங்க ஒரு அப்துல் காதர் கொலை செஞ்சால் என்ன தண்டனை கொடுப்பாங்களோ அதே மாதிரி ஒரு டேவிட்டு கொலை செஞ்சாலும் ஒரு ஒரு சுப்பிரமணியன் கொலை செஞ்சாலும் அதை தான் கொடுப்பாங்க ஒரு ஆண் செஞ்சாலும் பெண்ணு செஞ்சாலும் கொடுப்பாங்க கிரிமினல் சட்டங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டில் இந்துவுக்கு ஒன்று முஸ்லீமுக்கும் ஒன்றுலாம் கிடையாது தாபிக்கில் போகிறோம் சாதாரண காபிக்கில் முடிச்சா அது கூட கிரிமினல் தான் டிராபிக் ரூல்ஸ் போறோம் சேப்பு லைட் போட்டோம் உடனே நான் தாண்டி போயிட்டேன் முஸ்லீம் போனாலும் ஸ்பாட் ஃபைன் அடிப்பான் இந்து போனாலும் அந்த இடத்துல பைன் அடிப்பான் கிறிஸ்தவம் போனாலும் ஃபைன் அடிப்பான் முஸ்லீம் போனவுடனே உங்க குரான்ல என்ன இருக்குது அதை சொல்லுங்கன்னு கேட்க மாட்டான் ஐநூறு ரூபாய் கட்டிட்டு படாண்டுவோம் அப்ப இந்த நாட்டில் எல்லாருக்கும் சட்டம் ஒன்னா தான் இருக்கு கிரிமினல் சட்டங்கள் சிவில் சட்டங்கள் ஒன்னா இருக்கா வேறையா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவில் சட்டங்களும் நாட்டில் எல்லாத்துக்கும் ஒன்னா தான் இருக்கு நல்லா விளைவிக்கணும் நாளே நாலு விஷயத்தை தவிர எனக்கு ராமசாமிக்கு தகராறு சிவில் தகராறு என்ன தகராறு என் வீட்டு இடத்தை அவர் அபகரிச்சுக்கிட்டாரு அல்லது வந்து கடன் வாங்கிட்டு தரமாட்டேங்கிறாரு இப்படியான எனக்கும் ராமசாமிக்கு தகராறு நான் கோர்ட்டுக்கு போறேன் அப்துல் காதர் வந்திருக்கிறியா இது குரான படுத்தி பார்த்து உங்க குரான் எப்படி இருக்கா சொல்லுவாரு அவர் அப்படி தீர்ப்பளிக்க மாட்டாரு நான் ஏமாத்தினா எனக்கு என்ன தினம் கொடுப்பாரோ அதை ராமசாமி கொடுப்பாரு அப்ப இந்த சிவில் விஷயத்துல வந்து ராமசாமிக்கு அப்துல் கலாதருக்கு தனித்தனி சட்டம் கிடையாது நான் ஒரு ஆள் கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கல கேஸ் போட்டான் திருப்பி கொடுக்கணும்னு கோர்ட்டு தீர்ப்பு சொல்லுது எப்படி தீர்ப்பு சொல்லு தெரியுமா ஏழு வருஷத்துக்கு வட்டியும் போட்டு கொடுன்னு சொல்லணும் நான் பாய் முஸ்லீம் நான் வட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது ஒரு முஸ்லீமுக்கும் இந்துவுக்கும் கொடுக்கல் வாங்க சண்டை வந்தா தீர்ப்பு பொழுது கோர்ட்டு சொல்லணும் வட்டியோடு சேர்த்து கொடுறான்னு சொல்லுவோம் வட்டி எங்களுக்கு இஸ்லாத்தில் இல்ல இஸ்லாத்தில் எனக்கு நான் சொல்லணும் என்ன இருக்குது நாட்டில் எல்லாருக்கும் பொதுவா தான் இருக்குது சிவில் இல்லையா எந்த திருமணம் திருமணம் என்பது இந்துவுக்கும் இந்துவுக்கும் நடக்கக்கூடியது கிறிஸ்தவருக்கும் கிறிஸ்தவருக்கும் நடக்கக்கூடியது முஸ்லீமுக்கும் முஸ்லீமுக்கும் நடக்கக்கூடியது உங்க கல்யாணத்தை உங்க சட்டப்படி நடத்திக்கிறேன் இதுதான் சட்டம் நாங்க கல்யாணம் ஆபீஸ்ல போய் நாங்க பதிவு பண்ண தேவை கிடையாது அது சட்டப்படி கணவன் மனைவி என்று அரசாங்கம் அங்கீகரிக்கும் எங்க கல்யாணத்தை எங்க முறையில எங்களுக்குள்ள நடத்திக்கிறதுனால நாட்டு ஒற்றுமைக்கு என்ன கேடு சமுதாயத்துக்கு என்ன கேடு நாங்களும் வேற சமுதாயம் போய் கல்யாணம் பண்ணிக்கிற போறது இல்லையே எங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிறோம் எந்த உறவினரை கல்யாணம் பண்ணலாம் அந்த உறவினரை பண்ணுவோம் எந்த முறையில் பண்ணணுமோ அந்த முறையில் பண்ணுவோம் எங்க மார்க்கத்துல என்ன சரத்து இருக்குதோ அதை பண்றோம் நானும் ஒத்துக்கிறேன் என் பொண்டாட்டி வீட்டிலயும் ஒத்துக்கிறாங்க இது எங்களுக்குள்ள உள்ள விவகாரம் இதுல அரசாங்கத்துக்கோ வேற சமுதாயத்துக்கோ நாட்டுக்கோ ஒருமைப்பாட்டுக்கோ எந்த வகையிலும் சம்பந்தம் இல்லை அதே மாதிரி வந்து விவாகரத்து நடக்குது விவாகரத்து பண்ணோன்னா ஜீவன அம்சம் கொடுக்கணும் அப்படின்னு சட்டம் வச்சிருக்காங்க இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா

தலாத்து சொல்லி சும்மா விட முடியாது எங்க ஊர்ல எல்லாம் எங்க ஊர்ல எல்லாம் விவாகரத்து பண்ணான்னு சொன்னா ரெண்டு மூணு லட்ச ரூபாய் கொண்டு வாங்கி கொடுப்பாங்க எங்க ஊர்ல எல்லாம் டைவர்ஸ் பண்ணான்னு சொன்னா அதை விசாரித்து நடத்தை கெட்ட காரணத்துக்காக டைவர்ஸ் பண்ணா மட்டும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க நடத்தை கெட்டு போய் அந்த ஒரு ரீசன் வேற எந்த ரீசன் சொல்லி தலாக்கு சொன்னாலும் சரி எங்க ஜமாத்துல கூப்பிட்டு வச்சு செய்வாங்க மூணு லட்ச ரூபா கொடுறா அந்த பெண் என்ன செய்வா அந்த மூணு லட்சத்தை வச்சு காலமெல்லாம் வாழலாம் தொழில் பண்ணலாம் எவ்வளவு பண்ணலாம் ஒரு பத்து ஆட்டோ அஞ்சு ஆட்டோ வாங்கிட்டு வாடகைக்கு விட்டு மாவட்ட டெய்லி ஐநூறுபா சம்பாதிக்கலாம் அந்த மாதிரி சமூக பாதுகாப்பு தொகை எங்களுக்கு இஸ்லாம் ஆனால் மாதிரி மாதம் மாதம் தானே அப்படின்னு கொண்டு வர சொல்றாங்க இது எங்களுக்கு உள்ள விஷயம் நீங்க யாருக்கும் பாதிப்பு இல்லை அதே மாதிரி வந்து நான் ஒரு கோடிஸ்வரன் உதாரணத்துக்கு தான் கோடி நான் வந்து இறந்து போயிட்டேன் சொத்து இருக்குது இது எப்படி பங்கு வச்சிக்கிறதே அப்படின்னா எங்க மார்க்கம் எப்படி சொல்லுகிறதோ அப்படி நாங்கள் பங்கு வச்சுக்கிறோம் அண்ணனுக்கு எவ்வளவு தம்பிக்கு எவ்வளவு மனைவிக்கு எவ்வளவு கணவனுக்கு எவ்வளவு பிள்ளைக்கு எவ்வளவுன்னு எங்க மார்க்கத்துல சட்டம் இருக்குது ஏன் சொத்த ஏன் புள்ள குட்டிங்க ஏன் மார்க்கப்படி பிரிச்சுக்கிறதுனால நாட்டுக்கு என்ன ஏன் சொத்து ஏன் சொத்து பிரிச்சுக்கிற போற ஏன் புள்ள குட்டிங்க ஏன் புள்ள குட்டிங்க ஏன் சொத்தை ஏன் மார்க்கப்படி பிரிச்சா இது நாட்டு ஒருமைப்பாட்டுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா இது எதுக்கு மாத்தணுங்கிறாங்க இதான் நாலு மூணாச்சா நாலாவது என்னன்னு கேட்டா வக்பு அதாவது இந்து அறநிலையத்துறை இருக்கிற மாதிரி முஸ்லீம்களுக்கு வக்ஃபு வாரியம் இருக்கிறது இந்த வக்ஃபு வாரியத்தில் இருந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய பணிகளை தான் செய்யணுமே தவிர வேற மதத்தில் நல்ல பணின்னு என்று சொன்னால் அதுக்கு செய்யக்கூடாது அது இந்து அறநிலையத்துறையில் வந்து இஸ்லாமிய பணிக்கு செலவழிக்கக்கூடாது இந்த பாதுகாப்பு வக்ஃபுங்கிற பாதுகாப்பு தந்திருக்கிறாங்க இந்த நாலு விஷயம் தாங்க இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற விவகாரம் என்னமோ எல்லா முஸ்லீம் தனித்தனி சட்டம் நடத்துற மாதிரி பேசிட்டு இந்த நாளே நாலு விஷயம் தான் என்ன இருக்குது இவர்கள் சொல்லக்கூடிய விவகாரம் இந்த நாளில் மாத்தணுமா தேவையா இதனால வேற சமுதாய மக்களுக்கு நாட்டுக்கு இதுல என்ன கேடு ஒண்ணும் கிடையாது பாயிண்ட் ஒன்னாச்சா அதே நேரத்தில் ஒருமைப்பாடு தானே பேசுறாங்க ஒருமைப்பாடு ஒரே நாடு ஒரே மொழி ஒரே மக்கள் அப்படி இருந்தா அதுல எவ்வளவு பொய்யர்களா இருக்கிறாங்க நான் பாயிண்ட் சொன்னேன் கேளுங்க இப்போ நீங்கள் பெங்களூருக்கு போகிறீங்க டூ வீலர் ஓட்டிக்கிட்டு ஹெல்மெட்டு போடாமல் ஓட்டிக்கிட்டு உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுவோம் சென்னையில் வண்டி ஓட்டிட்டு போறீங்க ஹெல்மெட்டு போடாமல் நீங்கள் ஓட்டலாம் இது பெங்களூரு இந்தியா தான் சென்னை இந்தியா தான் பெங்களூரில் ஒரு கார் என் குற்றம் சென்னையில் அதே கார் என்ன இல்லை இல்லையா இப்போ கோயம்புத்தூரில் இது மாதிரி ஒரு மண்டபத்தை எடுத்து வெளியில் போர்டு போட்டு இங்கே வந்து விபச்சாரம் விபச்சாரத்துக்கு ஆள் சப்ளை செய்யப்படும்னு போடிங்கனா என்ன ஆகும்? பெங்களூர்ல கோயம்புத்தூர்ல ஒரு இடத்த வாடகை பிடிச்சி இங்க விபச்சாரத்திற்கு பெண்கள் சப்ளை செய்யப்படும். இது போடுட்ட என்ன ஆகும்ங்க? பிணி எடுத்துடுவாங்க. இதுயே மும்பையில செய்றாங்க. எதை வந்து கோயம்புத்தூர்ல செய்யக்கூடாதோ அதை அது எங்க செய்யலாம்? பம்பாயில் அதுக்கு ஒரு ஏரியா ஒதுக்கி வச்சிருக்கான். ரெட் லைட் ஏரியான்னு சொல்லி. அந்த ரெட் லைட் ஏரியாட் பண்ணா போடு போட்டு வச்சிருவாங்க. இங்க வந்து சப்ளை கிடைக்கும் ஆந்திரா இவ்வளவு கேரளா எழுதி எடுத்துட்டுるவாங்க சிரிக்கிறது சொல்லல. ஆந்திரா கேரளா அங்கே லிஸ்ட்டு போட்டு பெண்களை விபச்சாரத்தை தொழிலாக நடத்தலாம் என்று ஒரு நகரத்தில் சட்டம் எடுக்கிறது இன்னொரு நகரத்தில் அது குற்றம்னு இருக்கிறது ரெண்டு இந்தியா தான் இதை ஒன்றாக்கு முதல்ல இதை ஒன்றாக்குங்க முதல்ல இது வேறுபாடு இருக்கா இல்லையா தமிழ்நாட்டில் தொழில் செய்ய வர்றவங்கலாம் என்ன பண்ணுறான்ட்டு கேட்டால் பாண்டிச்சேரிக்கு ஓடி போயிடுறான் தொழில் பண்றதுக்கு என்னடா வந்து கேட்டால் இங்கே பன்னெண்டு பெர்செண்ட் வரையும் அங்கே தான் வரையும் தமிழ்நாட்டில் பன்னெண்டு பெர்சன்ட் பாண்டிச்சேரிக்கு போனா அது போக மாட்டேன் அங்க வந்து நாலு பர்சன்ட் வரையும் ஒரு நாடுங்கிற நாட்டுக்கு நாடு நானும் குடிமகன் அவனும் குடிமகன் எனக்கு மட்டும் என்னடா பண்ணிட்டு அவனுக்கு மட்டும் என்ன நாடு இது சரி பண்ண முதல்ல நாட்டுல ஒரு சமச்சீர் வரி முதல் இல்ல பத்திரம் பதிகிறதா இருந்தாலும் சொத்து வாங்குறதா இருந்தாலும் ஒரு வியாபாரி சேல் டாக்ஸ் இருந்தாலும் எல்லாமே என்ன செய்து தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு ஆந்திராவுக்கு ஒண்ணு கேரளாவுக்கு ஒண்ணு இதையெல்லாம் நீங்க சரிப்படுத்தணும் இன்னும் சொல்ல போனா இப்படி ஒரு மண்டபத்தில் காப்பரை டான்ஸ் ஆடை அமைப்பு நடனம் வந்து நடத்துகிறேன்னு வைங்க என்ன செய்வான் பிடிச்சிட்டு போயிடுவான் இந்த மண்டபத்தில் நடத்த ஏணுமா நடத்த ஏனாங்க ஆனால் இதே தமிழ்நாட்டில் இதே கோயம்புத்தூரில் நடத்துறதுக்கு அனுமதி இருக்கிறது எது காப்பரை டான்ஸ் நடத்தலாம் எங்க நடத்தலாம் அது ஃபைவ் ஸ்டார் இருக்கணும் ஸ்டார் அஞ்சு ஸ்டார்ட் நடத்தலாம் அந்த ஹோட்டல் வந்து பைவ் ஸ்டார் அந்தஸ்து வாங்கிருச்சு சொன்னா அந்த ஹோட்டல்ல மட்டும் அவிழ்த்து ஆடை அவிழ்ப்பு நடனம் நடத்தலாம் ஆடை அவிழ்ப்பு நடத்தலாம் ஸ்டார் ஹோட்டல்ல ஆர்டினரி ஹோட்டல்ல நடத்தக்கூடாது இதான் ஏக இந்தியாவா இதான் யூனிஃபார்மா இதான் ஒரு இத முதல்ல பொதுவாக்கணுமா இல்லையா இதுல வித்தியாசம் நம்ம நாட்டுல இருக்குது அவனுக்கு ஒரு சட்டம் அவ்வளவு வேணாங்க நானும் திருடிட்டேன் நான் வந்து பஞ்ச பராரி நானும் திருடிப்பட்டேன் ஒரு பெரிய ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் வருமான வரி கட்டக்கூடியவரும் திருடிப்பிட்டாரு ரெண்டு பேரும் ஜெயில கொண்டு போறாங்க ஒரே தப்பு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தப்பு இருக்கிறோம் அவருக்கு பஸ்ட் கிளாஸ் எனக்கு சாதாரண கிளாஸ் அதே இல்லை செஞ்சது ரெண்டு பேரும் ஒரே தப்பு தப்பு செஞ்சவன் பணக்காரனா இருந்தான்னு சொன்னா ஜெயில பஸ்ட் கிளாஸ் இன்னைக்கு இந்த நாட்டில் இதை ஒன்னாக்கு முதல்ல

தாத்தா பாட்டி தரன் அண்ணன் தம்பிகள் எல்லாம் சேர்ந்து கூட்டா குடும்பமாக இருக்கிறாங்கன்னு வைங்க இந்து குடும்பம் ஒன்று முஸ்லீம் குடும்பம் ஒன்று இந்து குடும்பம் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தால் அவங்களுக்கு வருமான வரியில் சலுகை இருக்கிறது அதுவே முஸ்லீம் குடும்பமாக இருந்தால் அவர்களுக்கு சலுகை இல்லை இந்த நாட்டில் உள்ள சட்டம் அதனை மாத்தவ சொன்னோம் சரி அவங்க ஜாயிண்ட் ஃபேமிலியை ஊக்குவிக்கிறாங்கன்னு நாங்க நாங்கள் இதில் கூட தலையிடுறதில்லை அப்போ இந்துக்களுக்கு வந்து கூட்டு குடும்பமாக இருந்தார்களேயானால் அவர்களுக்கு வரி விலக்கு கிறிஸ்துவரோ முஸ்லீமோ கூட்டு குடும்பமாக இருந்தால் அவர்களுக்கு வரி விலக்கு இல்லை இந்துக்களுக்கு சட்டம் தத்தெடுக்கிற சுவீகார சட்டம் இருக்கிறது முஸ்லீம்களுக்கு சட்டம் இல்லை இந்த சபைக்கு வர்றீங்க ஆள் ஒரு கத்தியை கொண்டு வந்தா உள்ள விடுவாங்களா விட மாட்டாங்க இங்க உள்ள மக்கள் விட்டா கூட போலீஸ் விடுமா விடாது ரெண்டு பேர் வந்தா விட்டாவணும் ஆகணும் இந்த சபைக்குள்ள இவ்வளவு இந்த சபைக்குள்ள வந்து இவ்வளவு எக்ஸ்பீரியன் வந்தாங்கன்னு சொன்னா போலீஸ்காரங்க விட முடியாது உள்ள ஆனால் அவர் சீக்கியராக இருந்தால் கத்திய கொண்டுட்டு உள்ள வரலாம் ஜனாதிபதியை பார்க்க போகும்போது கூட கத்திய வச்சுக்கலாம் கிருப்பான் அது பேர் கிருப்பான் கிருப்பான் வைத்துக் கொள்வது சீக்கியர்களின் மத சின்னம் அப்படின்னு அரசியல் சாசனத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது அவர்களுக்கு தனி சட்டம் இருக்குது அதே மாதிரி வந்து கூர்க்கா என்ன இருக்கிற கூர்கா கூர்க்காக்கு போடுறீங்க நேபாளத்துல இந்த கூர்கா இனம் ஒரு ஜாதி அவங்க அந்த நம்ம தான் இந்த கடைகள்லாம் காவல் காக்கிறதுக்கு போறோம் அதனால அவங்க மட்டும் கத்தி வச்சிருப்பாங்க அவங்க எப்போதும் கத்தி வச்சுக்கலாம் அது அவங்க மத சின்னம் கூர்காக்களும் சீக்கியர்களும் கத்தி வச்சுக்கலாம் சொல்லுதா இல்லையா நாட்டு சட்டம் அப்ப அப்படிலாம் இருக்கத்தான் செய்கிறது அதே மாதிரி வந்து இதை எழுத்து சொல்றேன் கேட்டா ஒன்றுபடுத்த வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது இந்து மக்களுக்கு மத்தியிலேயே எல்லாருக்கும் ஒரே சட்டமா இருக்கிறது இல்ல இந்துக்களுக்கு ஆந்திரா இந்துக்களுக்கு ஒரு சட்டம் தமிழக இந்துக்களுக்கு ஒரு சட்டம் கருணாநிதி என்ன இந்து சட்டத்தை திருத்தி விட்டாரு என்ன திருத்துறாரு ஆணுக்கு பெண்ணுக்கு சமமான சொத்துரிமை அது தமிழ்நாட்டில் பொருந்த இந்துக்களுக்கு தான் அது கிடைக்கும் ஆந்திராவில் பொருந்த இந்துக்களுக்கு கிடைக்காது ஒரு நாடு தான் ஆனா அப்ப ஒரு நாடு ஒரு மக்கள் இதெல்லாம் பேசுறது வந்து வெத்து வேட்டு பயனற்றது என்ன உங்க காரணம் சொல்லுவாங்க கேட்டா முஸ்லீம்கள் என்ன பண்றாங்க தெரியுமா நாலு நாள் கல்யாணம் பண்ணி ஜனத்தொகை பெருவிக்கிறாங்க இந்துக்களும் கூட என்ன செய்யறாங்க நிறைய கல்யாணம் பண்றதுக்காக வேண்டி முஸ்லீம மாறிக்கிறாங்க முஸ்லீம்கள் இந்த கல்யாண விஷயத்துல விட்டதுனால முஸ்லீம்கள் நாலு நாள் கல்யாணம் பண்ணிடுறாங்க இந்துக்களும் கூட என்ன செய்யறாங்க இஸ்லாத்துக்கு போனா நாலு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதம் மாறிக்கிறாங்க அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க இது உண்மையா இப்ப கருணாநிதிக்கு ரெண்டு கொண்டாடி தான் அரசியல் பேசுறதுக்கு சொல்லல அவர் என்ன மதம் மாறி அப்துல் கலர் ஐயா ரெண்டு முன்னாடி கட்டினாரு இந்துவா இருந்துகிட்டதான் கட்டிருக்காரு நம்ம கப்பல் போக்குவரத்து அமைச்சர் திருநாவுக்கரசர் இந்து தான் அவருக்கு ரெண்டு முன்னாடி தான் அவர் வந்து முஸ்லிமா மாறி இப்ராஹிம் மாறிட்டா கல்யாணம் பண்ணாரு இந்துவா இருந்து தான் பண்ணிட்டு இருக்கிறாரு நம்ம சபாநாயகர் காலி ரெண்டு முன்னாடி தான் அவர் வந்து எல்லா கட்சியிலையும் இருக்காங்க இது யார் இதை பேசுறாங்களோ எல்லாத்தையுமே இருக்கிறாங்க அப்ப சபாநாயகர் காலிமுத்து வந்து முஸ்லிமா மாறிட்டு தான் ரெண்டு கல்யாணம் பண்ணாரா நம்ம ராம்விலாஸ் பாஸ்வான் இருக்க பெரிய இந்தியாவில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்ச ஒரு தலைவர் யாரு ராம்விலாஸ் பாஸ்வான் அவருக்கு ரெண்டு தான் எம்பியா இருந்தார் அப்ப ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டு எம்பியா இருக்க முடியுது ரெண்டு கல்யாணம் பண்ணி சபாநாயகராக இருக்க முடியுது ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்து மத்திய அமைச்சராக இருக்க முடியுது ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டு மாநிலத்தில் மூணு தடவையா நாலு தடவையா கரானது நாலு தடவையா முதலமைச்சராக இருந்தார் நாலு தடவையா மூணு தடவையா முதலமைச்சராக இருக்க முடியுது அப்ப என்ன மதமாறுன்னு இந்துவா இருந்துகிட்டே பண்ணலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இதுக்காக வேண்டி மதம் மாறுறாங்க சொன்னா அது ரொம்ப டேஞ்சர் அப்படிலாம் யாரும் மாறிலாம் கல்யாணம் பண்றதுக்கு யாரும் மதம் மாறலாம் வரல இது பொய்யான குற்றச்சாட்டு மாறாமலே பெரிய பெரிய அதிகாரிகள் பாலகுமாரன் போன்ற எழுத்தாளர்கள் கூட ரெண்டு மணி வரை தான் வாழ்றாங்க எழுத்துல என்னமோ எழுதுறாங்க அவரு ரெண்டு மணி தான் இருக்குது இப்படி பட்டியல் எடுத்து இன்னும் சொல்ல போனால் இந்தியாவுடைய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிற பலதார மனம் புரிந்தவர்கள் என்ற பட்டியலில் முஸ்லிம்களுடைய சதவிகிதம் தான் குறைவு மலைவாழ் மக்கள் பஸ்ட் நிற்கிறாங்க இந்துக்கள் இரண்டாவது நிற்கிறாங்க முஸ்லிம்கள் குறைவா இருக்கிறார்கள் இப்ப சபையில கூப்பிட்டு கேட்டா கூட ரெண்டு கல்யாணம் பண்ண ஆள் யாருன்னு கேட்டா ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் கூட இருக்காது அப்படித்தான் நாங்க தமிழ்நாடு கூட கேட்டதுக்காக சொல்றாங்க அதனால இந்த வாதம் தப்பு அதாவது என்ன இஸ்லாம் சொல்லுது எல்லாரும் கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கட்டளை இருந்தேன் அப்படிலாம் கட்டளை இல்லை நான் பேசிக்கிட்டு இருக்கேன் எனக்கு ரெண்டு மூணு இவருக்கு ரெண்டு பொண்டாட்டியா இந்த மைக்கை வச்சுட்டு நிக்கிறார் அவருக்கு ரெண்டு பொண்டாட்டியா இல்ல இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா இந்தாப்பா ஒழுக்கமா வாழ் மனைவியோட வாழ் சின்ன வீடு தான் வைக்கிறேன் வச்சாரு தான் பண்ண வேண்டும் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு செய்யல அவளை ஏமாத்திராத இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா நீ சின்ன வீடு தான் வச்சு தீருவேன்னா அவளோட அனுபவிச்சுட்டு அவளுக்கு தெருவில் விடுவேன் அவளுக்கு பிறந்த பிள்ளைகளை உன் வாரிசுன்னு ஒத்துக்க பொண்டாட்டி சட்டப்பூர்வ உரிமை கொடுக்கும் சட்டப்பூர்வ உரிமை கொடுன்னு சொன்னவுன அந்நிய பெண்களுக்கு தொடர்பு வைக்கிறவர்கள் குறைந்து விடுவார்கள் சின்ன வீட்டுக்கு இந்த நாட்டில் அனுமதி இருக்கா இல்லையா நான் கேட்கறேன் ஒருத்தர் சின்ன வீடு வச்சுக்கிட்டாங்க அது என்ன செக்ஷன் நம்ம நாட்டில் ஒரு செக்ஷன் கிடையாது அப்புறம் இல்ல அதே தர வக்கீல போட்டு பேசுறீங்க சின்ன வீடு ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஒரு பொண்டாட்டிய இன்னொருத்தையும் வச்சுக்கிட்டு இருக்கிறான் ஐயா வச்சிக்கிட்டு இருக்கிறான்னு கம்ப்ளைண்ட் பண்ணி பாருங்க இப்ப என்னடா செய்ய சொல்றேன்னு கேட்பாரு என்ன செய்யணுங்கிற என்ன சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கிறது அப்ப வச்சிக்கிறதா அனுமதிக்கிறாங்க விபச்சாரம் பண்றதுக்கு நம்ம நாட்டில் புலிகிட்டான் பண்ணக்கூடாது விபச்சாரப்பை விபச்சாரம் சண்டதே கூட்டம் கிடையாது ஒரு ஆணு பெண்ணு போய் அங்கே சேர்ந்துருக்கும்போது நாங்கள் விரும்பணம் செஞ்சோன்னே உணவு செய்ய முடியாது வா வான்னு சூப்பிட்டான்னு கூட்டு தான் கேஷு போடுவாங்க மாட்டினா கூட என்ன செய்வாங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டில் நின்று கொண்டு அலங்கரித்து கொண்டு வா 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 அதை பொம்பளை மட்டும் கேஷ போடுவாங்க ஆம்பளை போட மாட்டாங்க லாஜில் போய் ரெண்டு மணி குடிப்பாங்க போலீஸில் ஆம்பளைட்டு போவாங்க வச்சு ஊட்டுவாங்க மேல மேலே போடுவாங்க ஏன் பிசினஸ் தான் கேஸ் கூட ஏறும் விபச்சாரம் பண்ணாண்டு செக்ஷன் கிடையாது விபச்சாரம் பண்ணாண்டு குற்றம் கிடையாது அப்ப விபச்சாரம் பண்றதுக்கு நீங்க அனுமதிக்கிறீங்க சின்ன வீடு வச்சுக்கிறதுக்கு அனுமதிக்கிறீங்க மனைவி சொல்லி கொண்டே பெரிய பெரிய பதவி வகிக்கிறது அனுமதிக்கிறீங்க அது இல்லாம இங்க முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கிறது இது சும்மா பேசுறது இஸ்லாம் வந்து போலித்தனம் செய்யாது கல்யாணம் பண்ணாம ஒருத்தி கைய வைக்கக்கூடாது மனைவி இந்த உரிமை கொடுக்க ஏழையா ஒதுங்கடா என்று சொன்னா அது அந்நிய பெண்களை நாடுறவர்கள் குறைவார்கள் நீ பொறுப்பே சுமக்க வேண்டியல அதான் வேண்டா போயிருக்கான் இருக்குது பஸ் ஸ்டுக்கு பஸ் ஸ்டாண்டு லாட்சிக்கு லாட்சி பிடிக்கிறதா என்ன நாட்டில் நடக்கலையா ஒவ்வொரு சுரங்கம் அமைச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்கான் சொரங்கம் அமைச்சுக்கிட்டு ஒவ்வொரு நடிகைகளையும் பண்ற ஆண்டு மாட்டிக்கிட்டு அதெல்லாம் என்னங்கிறீங்க தொழிலா பண்ணாங்கன்னு பிடிக்கிறாங்க விவச்சாரம் பண்ணதுக்கு பிடிக்கல பிஸ்னஸ் பண்ணதாக அந்த கேசை ஜோடிப்பாங்க அதை வந்து வியாபாரம் வைக்கிற கூடாது விரும்பி செஞ்சுக்கிறாங்க அதனால இந்த மாதங்கள்லாம் தப்புங்க நாட்டில் பொது சிவில் சட்டம்ங்கிறது வந்து தேவையற்ற குழப்பத்தை உண்டாகும் இது விவாதம் பண்ண வேண்டியதான விவாதம் பண்ணி ஒரு முடிவு கோருவோமே விவாதம் எப்படி பண்ணுவீங்க விவாதம் எப்படி யார் தீர்ப்பளிக்கிறதுக்கு விவாதம் பண்ணுவோம்னு கூப்பிட்டா விவாதத்துக்கு வருவோம் நீங்க அஞ்சு பேர் வாங்க நாங்க அஞ்சு பேர் வர்றோம் பேசுவோம் நடுவரா வந்து ஐநா சபையில இருந்து ஒரு பார்வையில வச்சுக்கிறோம் அவர் தீர்ப்பு சொல்ல ஒத்துக்கிறீங்களா அப்ப நாம ரெடியா இருக்கோம் விவாதத்துக்கு முஸ்லீம் சமுதாயம் விவாதத்துக்கு ரெடியா இருக்குது இவங்க விவாதம் நீங்க கூப்பிடறாங்க தெரியுமா விவாத் தயாரா பொது சிவில் சட்டம் பத்தி விவாதத்தில் தயாராக என்ன செய்வாங்க எண்பது பேர் வந்து முஸ்லீம் அல்லாதவங்க இருப்பாங்க நாங்க இருபது சதவீதம் தானே நாங்க அஞ்சில் ஒண்ணு இருப்போம் பேசுவோம் எண்பது பேர் ஜெயலலிதா கரெக்டா இருந்து சென்றுவாங்க இதுக்கு தானே விவாதம் விவாதம் சம எண்ணிக்கையில் உட்கார்ந்து பேசுவோம் வெளிநாட்டு பார்வையாளர் நடுவராக வச்சுக்கிறோம் எது சரின்னு பேசுவோம் எது சரி பொது சிவில் சட்டத்தை பேசுவோம் தலாக்க பத்தி பேசுவோமா பலதர மனத்தை பத்தி பேசுவோமா அதுக்கு நாங்கள் முஸ்லீம்கள் எப்பவும் தயாராக தேவையற்ற குழப்பத்தை உண்டாக்குறாங்க தலாக்கு தலாக்கு பொம்பளை விட்டுட்டு போயிடுறாங்க என்ன தலாக்கு தலாக்குன்னு விட்டு போயிடுறாங்க முஸ்லீம்கள் வந்து தலாக்கு விடுவதை இஸ்லாம் ரொம்ப சரத்தோடு அனுமதிச்சு இருக்கிற மனைவி பிரிஞ்சுக்கலாம் மனைவி கணவன் பிரிஞ்சுக்கலாம் எதுக்கு சொல்லுதுன்னு கேட்டா பிடிக்காதவர்களை சேர்த்து வச்சு என்று சொன்னா ஒரு அளவுக்கு மேல பிடிக்காம போச்சுன்னு சொன்னா வேற மாதிரி காரியத்தை செய்வாங்க இன்னைக்கு நடக்கிற பேப்பர்ல பாக்குறீங்களா ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுன்னு வருதா இல்லையா அது யாரு இந்த இளம்பெண் புருஷனுக்கு பிடிக்காத கொண்டாச்சுமா அது அர்த்தம் இளம்பெண் ஸ்டவ் இளம்பெண்ணா பார்த்து வெடிக்குமா பிடிக்கலன்னு ஒன்னு என்ன பண்றான் இவ இருந்தா வெள்ளங்கும் கோர்ட்டுக்கு போய் எல்லாம் தாங்க முடியாது சாரி பண்றான் ஊத்துறா கொடுத்துறான் அப்ப கொளுத்தி சாவடிக்கிற நிலைக்கு வந்தவன் இஸ்லாம் சொல்றது அடைய சாவடிக்காத பாவி கண்ணியமான ஒரு தொகையை கொடுத்து வெளியே விடுறான் சொல்லுது செய்யும் சொல்லுது இஸ்லாம் அதனால முஸ்லீம்கள் வந்து ஸ்டவ் அடித்து சாவுறது இல்ல தலாக்கு பெண்கள் உசுரோடு இருக்கிறதுனால பேசுறாங்க அங்கிட்ட வந்து இல்ல உசுரோட உசுரோடு இல்ல கணவனுக்கு பிடிக்காத பெண்கள் எல்லாம் மாமியாரு கணவன் எல்லாம் சேர்ந்து மண்ணெண்ணை ஊத்தி கொளுத்திப்பட்டு சமைக்கும் போது போயிட்டா அதுக்கு தானே சட்டம் கொண்டு வந்தேன் கல்யாணம் பண்ணி மூணு வருஷத்துக்குள்ள சட்டம் ஆடி விசாரணை இருந்து போடுறான் புருஷங்க பொண்டாட்டியை கொள்றது அதிகமா போனதுனாலதான் நம்ம நாட்டுல சட்டம் என்ன ஆறு வருஷமா ஏழு வருஷமாங்க ஏழு வருஷம் ஒரு கல்யாணம் ஆகி ஒரு பொன் பொம்பில் ஏழு வருஷத்துக்குள்ள செத்துட்டான்னு சொன்னா ஆதி ஒரு விசாரணை போர்டே புருஷன் கொண்டு அந்த நிலையில ஒரு வாழ்க்கை வேணுமா குன்றுமான்னு ஒரு நிலைக்கு வந்து சொன்னால் அட கொல்லாத பாவி வெளியே விட்டு நான் போய்க்கிறேன் அதே மாதிரி பொண்டாட்டி புருஷனை முடிக்கிறேன்னு வைங்க அந்த மாதிரி இருந்துச்சா கல்லானாலும் கடவ ஃபுல்லானாலும் புருஷன் என்ன பண்ணுவாள் அம்மி கொலையை தூக்கி போட்டு ஓடிட்டுருவாள் அது நல்ல வேணாம் செய்யுது சாப்பாட்டில் கலந்து கொடுத்து கதையை முடிச்சுட்டு போயிடுவான் அதுவும் நடக்க தான் செய்யுது கள்ள சேர்ந்து புருஷனை கொலை செஞ்சாங்கிற செய்தி பறவை பிடிக்காத ஆட்களை சேர்த்து வச்சு சொன்னா பயங்கர விளைவுகள் கொலை நடக்கும் அநியாயத்துக்கு உயிர்கள் பலியாகும் பேசி பேர் சேர்த்து வைக்க முயற்சி பண்ணுங்க எல்லை தாண்டிடுச்சு சொன்னா பிடிக்கிறதுக்கு வழி இருக்கணும் இஸ்லாம் இது எப்படி தப்புங்கிறீங்க இதுக்கு வாங்க பொது விவாதம் சொல்றோம் அதனால பொது சிவில் சட்டம் எந்த காலத்திலும் தெரியா வராது ம்